இன்னைக்கு நம்ம வீட்லேயே ரொம்ப ருசியாக சுவையாக paneer yakhni செய்யலாமா? ஒரு பேனில் காஷ்மீரி மிளகாய், மிளகு, சோம்பு, சீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொத்தமல்லி விதையெல்லாம் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் வறுக்கணும். அப்புறம் ஒரு தட்டில் எடுத்து ஆற வைக்கணும். ஆறுனதும் அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தயிர், paneer, ஊற வச்ச முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைக்கணும். அடுத்து ஒரு பேனில் நெய் ஊற்றி அதில் paneer சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் வறுத்துக்கலாம். அதே பேனில் வெங்காயம், பச்சை குடமிளகாய், சிவப்பு குடமிளகாய் எல்லாம் வதக்கணும். ஒரு அகலமான பேனில் எண்ணெய், நெய், பிரியாணி இலை, ஷாஹி ஜீரகம், அரைச்ச பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கிளறணும். அதில் நம்ம பொடிச்ச மசாலா தூள், உப்பு சேர்த்து நல்லா கலக்கணும். இப்போ தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அதில் வதக்கி வச்ச பன்னீரும் காய்கறிகளும் சேர்த்து கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். கசூரி மேத்தி கையால் கசக்கி தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான paneer yakhni ரெடி. சப்பாத்தி இல்லை ரொட்டியோட சூடாக ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.